எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ளங்கியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. இதில் potassium, calcium, sodium, vitamin A, B, C, vitamin B six இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இந்த முள்ளங்கியில் இருக்குதுங்க. தாதுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் அப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து இந்த முள்ளங்கியில் நிறையவே இருக்குதுங்க. முள்ளங்கியில் ரெண்டு வகை இருக்கு இருக்குது, சிவப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி அப்படின்னு. இதில் வெள்ளை முள்ளங்கியில் தான் மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்குங்க. சிவப்பு முள்ளங்கி பார்த்தீங்கன்னா சுவைக்காக மட்டும் வந்து பயன்படுத்துவாங்க. வெள்ளை முள்ளங்கியில் இலை, தண்டு, கிழங்கு எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது தாங்க. இந்த முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன நன்மைகள் தருது, இதோட முழு பயனும் கிடைக்க நம்ம எப்படி வந்து இதை பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு முள்ளங்கி எடுத்துக்கோங்க. நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அந்த சாறு ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும், மூளையை வந்து சுறுசுறுப்பாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் சூட்டை கூட தணிக்கக்கூடிய தன்மை அந்த முள்ளங்கி ஜூஸில் இருக்குதுங்க. கர்ப்பமாக இருக்கிற பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும் அந்த முள்ளங்கி ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. முள்ளங்கியில் கால்சியம், கந்தகம் நிறையவே இருக்குது. இந்த முள்ளங்கி ஜூஸ் பார்த்திங்கன்னா மூல நோய் உள்ளவர்களுக்கும் சிறுநீரக கற்கள் உள்ளவர்களுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. பதினஞ்சு நாள் தொடர்ந்து வெறும் வயிற்றுல நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லது முள்ளங்கி ஜூஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இது ஒரு மாதிரி அதாவது ஆரம்ப காலத்தில் குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் கூட சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறதுனால நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக குடிச்சிடலாம். சுவைக்காக வந்து நீங்கள் தேன் கலந்துக்கலாம். போக போக வந்து உங்களுக்கு அப்படியே பழகிரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடிக்கும்போது மட்டும் ஒரு மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து அப்படியே பழகிட்டிங்கன்னா அதனோட டேஸ்ட் நல்லாயிரும். மூல நோய் உள்ளவங்க தொடர்ந்து குடித்தா மட்டுமே வந்து மூல நோய் வந்து சரியாகுங்க. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க டெய்லியும் குடிச்சிங்க அப்படின்னா சிறுநீரகத்தில் உள்ள அந்த கற்கள் கரைஞ்சி வந்து வெளியேறிடுங்க. அதே மாதிரி ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். நீண்ட காலமாய் வாயு தொல்லையினால் கஷ்டப்படுறவங்க இந்த முள்ளங்கி ஜூஸ் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. சரியாயிருங்க. சீக்கிரமாக வந்து அந்த இது வாயு தொல்லை வந்து உங்களுக்கு சரியாயிரும். வயிற்றுப்போக்கு, தலைவலி, தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது முள்ளங்கி ஜூஸுங்க. இருமல் இருக்கிற நேரத்தில் முள்ளங்கி ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா இருமல் உடனே வந்து சரியாயிருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு சளி இருக்கிற நேரத்துலையும் முள்ளங்கி சாறு வந்து கொஞ்சமாக வந்து கொடுக்கறது நல்லது. பசியை வந்து நல்லா தூண்டக்கூடியது. அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க, நரம்பு சுருட்டலால் கஷ்டப்படுறவங்க இந்த முள்ளங்கி ஜூஸ் வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதில் உள்ள தாதுக்களும் உப்புக்களும் பார்த்திங்கன்னா நரம்பு சுருட்டலை வந்து குணமாக்கும். இதில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும்.
இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதய சுவர்களை நல்லா பலமாக்கி இதயத்தை வந்து நல்லா செயல்பட வைக்கிறதுக்கு முள்ளங்கி சாறு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லீரல் உள்ள நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றும், கல்லீரலை வந்து சுத்தமாக்கும். புற்றுநோய் செல்கள் நம்ம உடம்புல வளர்ச்சி அடையாமல் வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த முள்ளங்கி சாறு ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இதை நீங்கள் எடுத்துக்கிறதுனால, முள்ளங்கி சாறு எடுத்துக்கிறதுனால இன்சுலின் சுரப்பை வந்து முறைப்படுத்தும், ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து குறைக்குங்க. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் தொடர்ந்து பதினஞ்சு நாள் எடுத்துக்கிடலாம். மற்றவங்க பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை, அதாவது வந்து மாதத்தில் ரெண்டு முறை மட்டுமே எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த முள்ளங்கி சாறு எடுத்துக்கவே கூடாதுங்க. மற்றபடி எல்லாரும் எடுத்துக்கலாம். அதாவது சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களும் மூலநோய் பிரச்சனை உள்ளவங்களும் மட்டும் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க எடு பதினஞ்சு நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. மற்றபடி மற்றவங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை தான் எடுத்துக்கிடணும். அப்போ தான் வந்து உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது மற்றபடி வேறு ஏதாவது பக்க விளைவு, வேறு ஏதாவது நோய்கள் வந்துடும். ஸோ அதனால் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க எடுத்துக்கோங்க. தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க தயவுசெய்து எடுத்துக்கிடாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.